அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஆட்டு மூளை ஒன்று இருக்குங்க. அந்த மூளை வந்து ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டில் வந்து தண்ணியில் போட்டு வேக வச்சிடலாம். தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். அதுக்கப்புறம் அந்த மூளையை வந்து அதில் போட்டுடலாம். மூளை அதில் போட்டு ஒரு 2 நிமிஷம் வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். ஓகேங்களா? 2 நிமிஷம் மூளை வெந்துருங்க. இந்த மூளையை வந்து எடுத்துடலாம். இப்போது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கோம். இப்போ எடுத்துடலாம். இப்போது ஆட்டு மூளை வந்து ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். எப்படி மூளை வந்து நல்லா வேக வச்சு லைட்டாக 2 நிமிஷம் வந்தோடனே கட் பண்ணி வச்சுருக்கேன். எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். மிளகாத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறது நல்லது. ஜீரகம், சோம்பு அரை ஸ்பூன், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் 1/4 டீஸ்பூன், மஞ்சத்தூள், 2 பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, சாம்பார் வேணால் ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை இல்லை அதனால் போடல, நீங்கள் இருந்தால் போட்டு அதெல்லாம் போடலாம். இஞ்சி பூண்டு விழுது தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் போட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. சோம்பு ஜீரகம் போட்டுடலாம். நல்லா பொரிக்கிட்டோம். பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டோம்னா நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூடவே பச்சை மிளகாய் உப்பையும் போட்டுடலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அதுக்கப்புறம் மற்ற ஐட்டம் சேர்க்கலாம். ஓகேங்களா? வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு வந்து இப்போ மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள் மூணையும் போட்டுடலாம். போட்டு அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிங்க. கொத்தமல்லி போட்டுடலாம். கொத்தமல்லி உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ போட்டுங்க. அதே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இது கூடவே இஞ்சி விழுது போட்டுடலாம். இஞ்சி விழுது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ இஞ்சி விழுது போட்டுருங்க. இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இஞ்சி விழுதும் போட்டாச்சுங்க. இப்போ லாஸ்ட் வந்து மிளகுத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுங்க, ரொம்ப நல்லது. இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த டைமில் வந்து உப்பு காரம் கரெக்டாக தான் செக் பண்ணிங்க. உப்பு காரம் கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம மூளையை போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு எடுத்துடலாம். ஓகேங்களா? தக்காளி போடாதான் செய்யணும்னு இருந்தேன். கொஞ்சம் மசாலா அதிகமாகிடுச்சு. அதனால் 2 தக்காளி கூட சேர்த்து போட்டிருக்கேன். அந்த தக்காளி வதங்கின உடனே நம்ம மூளை எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தக்காளி போட செய்யலாம் தான் கரெக்டாக மசாலா போட்டால் லைட்டாக கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. சரி, அதை சரி பண்ணுறதுக்காக ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி வதக்கிட்டு நல்லா ஃப்ரை ஆன உடனே அந்த மூளையை போட்டு லைட்டாக இப்போ எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ மசாலா கரெக்டாக ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் இருக்குது. இப்போ அந்த மூளை இதில் போட்டுடலாம். அதை போட்டு லைட்டாக திருப்பி போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஜாஸ்தி வேணும் லைட்டாக ஸ்மூத்தாக இருக்க மூளை உடையாமல் இருக்கட்டும். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏற்கனவே வந்து இந்த மூளை வந்து நல்லா வெந்திருக்கு. அப்படியே முட்டை உடச்சி ஊற்றி செஞ்ச மாதிரியே இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. ஒரு நிமிஷம் எடுத்துடலாங்க, ரெடி ஆகிடும். ஓகேங்களா? ஏற்கனவே வெந்திருக்கு. ஒரு நிமிஷம் தான் போதுமாக இருக்கும். அப்படியே எடுத்துடலாம். சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. ஆட்டு மூளை ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. அப்படியே அரைக்கலாம். சூப்பராக டேஸ்ட் ரெடி பண்ணிட்டோம். மிளகுத்தூள் அதிகம் போட்டு நல்லா போட்டு அருமையாக செய்திருக்கோம். அப்படியே ஒரு போலுக்கு மாற்றிடலாம். ஓகேங்களா? ஆட்டு மூளை சூப்பராக அருமையாக மசாலா போட்டு சும்மா சூப்பராக செய்திருக்கோம். ஓகேங்களா? இப்போ சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படி ஒன்று சாப்பிட்டு பார்த்தலாம். இப்போது அருமையாக சூப்பராக இருக்குது. நீங்களும் ஆட்டு மூளை இருந்தால் இதே போல் செஞ்சு பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது மாமலாக வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாமே சாப்பிட்லாம். ரைஸ் கூட போட்டு சாப்பிடலாம், அப்படியே கூட சாப்பிடலாம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறோம். புதுசாக என்ன பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, பெல் ஐக்கான் பண்ணுங்கள். Okay guys.